இப்போ நம்ம சூப்பரான ஒரு பஜ்ஜி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு வாணல் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கினேன், ஜீரகம் சேர்த்துக்கினேன், பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கேரட் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இப்போது இதை ஒரு ரெண்டு விதக்கு விதக்கிட்டு கொத்தமல்லி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போது நான் 1 கப் ரவை எடுத்திருக்கேன், 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், தேவைக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கொதிக்கட்டும். இப்போ கொதிக்குது, ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து கட்டி இல்லாமல் கலரி விட்டுடலாம். இப்போ அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஆறிடுச்சு. இப்போ எடுத்து கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு உருட்டி வடை மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரே சைஸாக உருட்டிக்கங்க, வடை மாதிரி செஞ்சிருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் கடல மாவு எடுத்துருக்கிறேன், கரம் மசாலா, சாட் மசாலா, கொஞ்சம் உப்பு, காரத்துக்கு தேவைக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்து தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இப்போது இதில் செஞ்சு வச்சுக்கிற வடையை நல்லா திக்காக இருந்துச்சுன்னா நல்லா ஒட்டும். போட்டு எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான பஜ்ஜி ரெடி. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாங்க சாப்பிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.